பாடம் ஒன்று. அ அம்மா, ஆ இம் மா அம்மா. ஆ ஆடு, ஆ டு ஆடு. இ இலை, இ லை இலை. ஈ ஈட்டி, ஈ இ டி ஈட்டி. உ உரல், உ ர இல் உரல். ஊ ஊசி, ஊ சி ஊசி. ஏ எறும்பு, ஏ ரு இம் பு எறும்பு. ஏ ஏணி, ஏ ணி ஏணி. ஐ ஐவர், ஐ வ இர் ஐவர். ஓ ஒட்டகம், ஓ இட் ட க இம் ஒட்டகம். ஓ ஓடம், ஓ ட இம் ஓடம். ஔ ஔடதம், ஔ ட த இம் ஔடதம். எக் எஃகுவாள், ஏ இக்கு வா இல் எஃகுவாள்.